புது பொங்கல், தை பொங்கல். இந்த பொங்கலினை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் குத்து விளக்கினை ஏற்றி தை பொங்கலையும் துவக்கி வைக்கிறார். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் இங்கே துவங்கப்பட்டது.
நன்றி. இப்பொழுது தலைமை உரை.
திராவிட பொங்கல் திருவிழாவிற்கு வருகை தந்து மக்களோடு மக்களாக பொங்கல் திருவிழாவில் பங்கேற்று நமக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல வருகை தந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி செயலர், மாண்புமிகு துணை முதல்வர், நம்முடைய இளைய தலைவர் அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளர், சென்னை மண்டல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராசா அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் RS Bharathi அவர்களே, மத்தியில பொதுமக்களுடைய சக்தி நமக்கு இருக்குது. கழகத்தோட பிரமாதமாக செயல்படுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆக நம்முடைய வேகத்தை அதிகப்படுத்தணும். வர தேர்தலில் எதிரிகளை ஒழிச்சு கட்டணும். அதற்கான உறுதியேற்றுக்கிற நாட்கள் நான் தான் இந்த இனிய நாள். இந்த இனிய நாளில் அனைவரும் உறுதியேற்றுக் கொண்டு மிகச்சிறப்பாக பணியாற்றி எதிரியை வீழ்த்துவோம். அதற்கான உறுதியை இந்த நாட்டில் நீங்கள் பெற வேண்டும் என்று கேட்டு வருகை தந்து சிறப்பித்திருக்கிறவங்க அனைவருக்கும் நன்றி சொல்லி, அடுத்து நம்முடைய இளம் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இப்போது நமக்கெல்லாம் வாழ்த்து கூறுவார்.
பரிசினை பெறும் அதிர்ஷ்டசாலி 20,000 ரூபாய் ரொக்க பரிசு. மூன்றாவது பரிசினை பெறும் அதிர்ஷ்டசாலி 20,000 ரூபாய். 226 மூன்றாம் பரிசினை பெறுபவர் எண் 226 20,000 ரூபாய் பரிசினை தட்டிச் செல்கிறார். அடுத்ததாக இரண்டாவது பரிசினை பெறும் அதிர்ஷ்டசாலி 30,000 ரூபாய். 112வது எண் இரண்டாவது பரிசினை பெறுகிறார். முதல் பரிசு 50,000 ரூபாய்க்கான பரிசு. அந்த ஒரே ஒரு அதிர்ஷ்டசாலி யார் என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த அதிர்ஷ்ட எண் 63, 63வது.
நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களே, கழக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் நாகராசா அவர்களே, அமைப்பு செயலாளர் அண்ணன் RS Bharathi அவர்களே, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வம் அவர்களே, மாநகர செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் நீகா அவர்களே, சகோதரி வரலட்சுமி மதுசூதனன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களே, மாவட்ட பொருளாளர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்களே, ஊராட்சி குழு தலைவர் அண்ணன் படப்பை மனோகரன் அவர்களே, மாநகராட்சி மேயர் சகோதரி வசந்தகுமாரி அவர்களே, துணை மேயர் அண்ணன் காமராஜ் அவர்களே, பல்வேறு நிகழ்ச்சிகள் இந்த காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்தில் பல்வேறு பொங்கல் நலத்திட்ட உதவிகள், பொங்கல் கொண்டாட்ட நிகழ்ச்சி கலந்து கொண்டு இறுதியாக இன்று இந்த ஆலந்தூர் பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றேன். இன்று முழுவதும் பொங்கல் நிகழ்ச்சிகளை மிக மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து அதில் என்னை கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பை கொடுத்து உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அந்த அன்பரசு அவர்களுக்கும் மாவட்ட கழகத்திற்கும் முதலில் என்னுடைய பாராட்டுகள், நன்றி, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 4:30 மணியிலிருந்து என்னுடைய இல்லத்திலிருந்து கிளம்பி பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கிறேன். போகின்ற இடமெல்லாம் இந்த மாவட்டம் முழுவதும் எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய எழுச்சி. அது பொதுமக்களாக இருக்கட்டும், தாய்மார்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், வாகனத்தை நிற்பாட்டி என்னிடத்தில் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறி தங்களுடைய அன்பையும் எழுச்சியும் என்னிடத்துல காட்டி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இவ்வளவு குறிப்பாக தாய்மார்கள் மகிழ்ச்சியோடு சிரித்த முகத்தோடு நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறீங்க. நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த திராவிட பொங்கலை இந்த வருடம் மிகச்சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டு இன்றைக்கு இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு இந்த பொங்கல் நிகழ்ச்சியை நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறப்பாக இன்றைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இந்த பொங்கலுக்கான சிறப்பு செய்தியாக, இன்னும் மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக பல்வேறு அறிவிப்புகளை தொடர்ந்து அறிவிச்சிட்டு இருக்கிறார். உதாரணத்திற்கு நேற்று முன்தினம் மாணவர்களுக்கு மீண்டும் இலவச கட்டணம் இல்லாத அந்த லேப்டாப் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வச்சிருக்கிறார். இந்த வருஷம் மட்டும் 10 லட்சம் மாணவர்களுக்கு மீண்டும் லேப்டாப் திட்டத்தை துவக்கி வச்சிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, 2 நாட்களுக்கு முன்பு பொங்கல் பரிசாக ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பத்தினருக்கும் 3000 ரூபாய் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் கொடுத்து நாளைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை துவக்கி வைக்க இருக்கின்றார். இப்படி பல்வேறு திட்டங்கள், விடியல் பயண திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 950 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. 950 crore trips அடிச்சிருக்கிறாங்க. இதுதான் ஒரு திட்டத்துடைய வெற்றி. அது மட்டும் இல்லை, குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும், படிக்கணும்னு முதலமைச்சர் காலை உணவு திட்டம். குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தா பத்தாது, கல்லூரிக்கு போகணும்.
மேற்படிப்பு படிக்கணும், ஸ்கூல் படிச்சா பத்தாது, காலேஜுக்கு போகணும்னு இன்னைக்கு அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு மாணவியா இருந்தா புதுமை பெண் திட்டம், மாணவனா இருந்தா தமிழ் புதுமை திட்டம், மாசம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இப்படி பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறதுனால தான் இன்னைக்கு இந்தியாவிலே நம்முடைய தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக, இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா 11.19% வளர்ச்சியோடு, டபுள் டிஜிட் குரோத்தோடு இன்னைக்கு இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. மீண்டும் என்னுடைய நன்றியை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பொங்கல் பரிசினை பெறுகிறார்கள். ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட பொங்கல் விழாவில் மகளிருக்கு பொங்கல் பரிசினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்.
அறிவாலயத்தின் அடுத்த தலைவர் வந்துட்டாரு, ஆபத்துல ஓடி வந்து நிற்கிறாரு. அறிவாலயத்தின் அடுத்த தலைவர் வந்துட்டாரு. நல்லாட்சி நல்லாட்சி தளபதியின் நல்லாட்சி.
அம்மா, அந்த கொரோனா வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து போங்க, கலைஞர் இருக்கும்போது.
ஒரு 4 ஹவர் இவ்வளவு நேரம் இருக்கு, ஒரு 4 ஹவர்ல முடிஞ்சிடும். எல்லாரும் வரிசையில போயிடலாம்.
அம்மா, இங்க வழி தர வேணாமா? மொத்த பேரும்.